நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வெற்றி வந்து துளசி கால் பண்ணி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம துளசிக்காக வந்து நம்ம மோனிஷா அவங்க குடும்பம் இருக்குல்ல, அவங்களே வந்து அடித்து விரட்டுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம வெற்றி அதுக்கடுத்து தீபா ரெண்டு பேருமே உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வர நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா மோனிஷா அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவர் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன எங்கள் குடும்பத்தில் எங்கள் கம்பெனியில் நீங்கள் வேலை பார்த்தவங்க இப்போ எங்களையே மிரட்டுற அளவுக்கு வந்துருச்சா, பார்த்து பேசிக்கோங்க, இல்லைன்னா அவ்வளோதான், எங்களுக்கு இருக்கிற காசுக்கு உங்களை என்னனாலும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மிரட்டிட்டு வெளியில் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயுமே வெற்றிக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துடுது. எவ்வளோ தைரியம் இருந்தால் மிரட்டியிருப்பான் இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மோனிஷா வந்து கார்கிட்ட போகிறாங்க. பின்னாடியே வந்து அவங்க ஹஸ்பண்ட் போகிறாங்க. அப்போ வந்து பிரதர் கொஞ்சம் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே அவர் வந்து நிற்காரு. சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து கேட்டோடனே, இங்கே பாருங்கள், இந்த உருட்டுறது மிரட்டுறது இதெல்லாம் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. ஏன்னா இந்த வீடு வந்து என்னோடய வீடு, எங்கள் சொந்தக்காரங்க வீடு, சரியா? எங்கள் அக்கா வந்து இந்த வீட்டில் வாக்கப்பட்டு வந்திருக்கா, அதனால் இது எனக்கும் சொந்தமான வீடு தான். இனிமேல் வந்து உங்கள் வாழெல்லாம் இந்த வீட்டில் வந்து காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழை வந்து ஒட்டா நறுக்கி எடுத்து விட்டுருவேன், ஒழுங்காக இடத்த காலி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல மிரட்டி அனுப்பி விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் இருறா அவனை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வெற்றி வந்து துளசி நினச்சே வீட்டில் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இன்றைக்கி வந்து அவங்க கூட ஹாஸ்பிட்டல் போனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெய்லி இதே மாதிரி போனால் நல்லாயிருக்கும், கூடிய சீக்கிரம் வந்து அவங்கள வந்து நம்ம மனசை புரிய வச்சு கரெக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா வீட்டில் வந்து துளசி வந்து தூங்கிட்டாங்க. அந்த நேரத்தில் வெற்றி வந்து கால் பண்ணுறாரு. எதுக்கு இவர் இந்த நேரத்தில் வந்து தேவையில்லாமல் கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோன் எடுக்காங்க. என்னங்க என்னை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மறந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி வந்து துளசி கேட்டவொடனே, ஆமாங்க இன்றைக்கி தான் காலையில் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டு என்னை வந்து விட்டுட்டு வந்தீங்க. இப்போ பார்த்துக்கிட்டோம்னா அதுக்கடுத்து உடம்பு எப்படி இருக்குது, என்ன ஏது, டேப்லெட் சாப்பிட்டீங்களா, எதுவுமே என்கிட்ட கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் என்ன சின்ன குழந்தையா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கையில் தானங்க லேசாக அடிபட்டிருக்கு, அது சரியாயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு துளசி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா இல்லைங்க, நீங்கள் கேட்கலைன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நாளைக்கு வேறு ஹாஸ்பிட்டல் போகணுன்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து துளசி வந்து சொல்கிறாங்க. என்னங்க மறந்துட்டீங்களா, ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொன்னவனையும் போயிட்டு வரேன்னு சொல்கிறீங்களே, என்னைய நீங்கள் தானே கூப்பிட்டு போகணும், அதையெல்லாம் மறந்துட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க ஏங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, நடக்கிறீங்க, எல்லாமே செய்கிறீங்க, நீங்களே தனியாகவே போயிட்டு வந்துடலாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க சரி இருக்கட்டும், நீங்கள் வரலைன்னா பரவாயில்ல, நான் வேணா எங்கள் அப்பா ஈஸ்வரமூர்த்தியை கூட்டிகிட்டு போகிறேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இப்போ என்ன சொல்ல போகிறீங்க, ஈஸ்வரமூர்த்தி கிட்ட வந்து நான் உண்மையெல்லாம் சொல்ல போகிறேன், அதை தானே சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து கேட்காங்க. ஆமாங்க எங்கள் அப்பா வந்து கேட்பார்ல, பிறகு நான் உண்மையை தானே சொல்லி ஆகணும், எனக்கு வேறு பொய் சொல்லவே தெரியாது, நீங்கள் வந்துட்டால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி நான் வாரேன், தேவையில்லாமல் வந்து நைட் நேரத்தில் தூங்குற டைமெல்லாம் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க நாளைக்கு நாங்கள் எதில் போகலாம், நம்ம காரில் போகலாமா, ஆட்டோவில் போகலாமா, இல்லைன்னா பைக்கில் போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது பைக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு துளசி வந்து ஷாக் ஆகுறாங்க.
அவர் வந்து அப்போ தான் தெரியுது, ஐயையோ நம்ம கை வேறு உடஞ்சிருக்கே எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க பைக்கில் போகலாம், உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு வரேன். ஏன்னா கார்லேயோ இல்லைன்னா ஆட்டோலேயோ போனேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குங்க, நான் வந்து ஒரு பெரிய பேஷண்ட் மாதிரியே ஃபீல் ஆகுது, பைக்குனா ஒன்றும் தெரியாதுல்ல, வாங்க நம்ம ரெண்டு பேரும் வேணால் பைக்கில் போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பைக்கில்னா நான் வரலைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி கோவப்படாதீங்க, நாளைக்கு நம்ம வந்து காரில் வேணால் போவோம், நான் வேணால் உங்களுக்கு ஒரு கார் அனுப்பிவிட்றேன், நீங்கள் காரில் ஏறி வந்துடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எங்க காரெல்லாம் வேணாங்க, எனக்கு எப்படி வரணும் எப்போ வரணும்னு எனக்கு எல்லாம் தெரியும், நான் கரெக்டான நேரத்துக்கு நான் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன், நீங்களாம் இங்கே வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தூக்கம் வருது, இப்போ முதல்ல தூங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து துளசி வந்து கட் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா வெற்றி வந்து துளசி நினப்பிலே அப்படியே அந்த நைட் நேரத்தில் அவங்க ரூமில் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.